Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செட்டிநாடு ஸ்பெஷல் மசாலா சுய்யம். இது வந்து மேலே நல்ல கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்ல சாஃப்டாக இருக்கும். இப்போ இதோட வந்து கார சட்னியும் செய்ய போகிறோம். இந்த மசாலா சுய்யம் வந்து இந்த சட்னியோடு சாப்பிட சொல்ல ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ இதை செய்யறதுக்கு வந்து நான் டம்ளரில் தான் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் எதில் வேணாலும் எடுத்துங்க. இப்போ ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டு சம அளவு எடுத்துங்க. இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். இது ஊறட்டும். இப்போ அதுக்குள்ளே சட்னி ரெடி பண்ணிடலாம். இப்போ காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 7லேருந்து 8 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். 2 காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது சுட தண்ணியில் 10 நிமிஷமாக ஊற வச்சுட்டு இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ சின்ன வெங்காயம் வந்து ஒரு 6லேருந்து 7 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் அப்படியே மிக்சியில் சேர்த்துடலாம். இப்போ மீடியம் சைஸில் 4 தக்காளி எடுத்து இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துங்க. இப்போ இதோட வந்து ஒரு சின்ன சைஸ் வந்து புளி எடுத்துக்கலாம். புளி அதிகமாக சேர்க்காதீங்க, நம்ம டேஸ்ட்டுக்கு மட்டும்தான் புளி சேர்க்குறோம். 4 தக்காளி சேர்த்துருக்கோம். புளி அதிகமாக சேர்த்துட்டா புளிப்பாயிடும் சட்னி, டேஸ்ட்டு மாறிடும். இப்போ கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருக்கோம். கலர் பாருங்கள், நம்ம காஷ்மீரி மிளகாய் ஊற வச்சு சேர்த்ததுனால கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ அரை ஸ்பூன் கடுகு உளுந்து, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். இப்போ இதோட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ பருப்போடைய கலர் நல்லா மாறி வந்ததும் நம்ம அரைச்சி விழுது அப்படியே சேர்த்துட்டு இந்த ஆயிலே நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்ட பிறகு மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதோட சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைக்க சொல்ல கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சோம். இப்போ கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். இப்போ நான் இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்குறேங்க. ஏன்னா எல்லாமே நம்ம ராவாக அரைச்சி சேர்த்துருக்கோம். நல்லா பச்சை வாசனை போயிட்டு நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே நல்லா கொதித்து ட்ரை ஆகி வரணும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ சட்னி ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. அந்த சட்னி பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அரிசி வந்து 3 மணி நேரமாக நல்லா ஊறின்னு இருக்குது. இப்போ தண்ணி வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துங்க. நல்லா நைஸாக இருக்கணும். அப்போ தான் மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக வரும். இந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு அரைச்சிங்க. இப்போ இதை அப்படியே வந்து வேற ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக அரைச்சிங்க. நிறைய தண்ணி சேர்த்து அரைச்சிடாதீங்க, இந்த அளவுக்கு திக்காக அரைச்சிங்க. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் சூடு இருந்தால் அரை ஸ்பூன் கடுகு உளுந்து, 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். இப்போ பெரிய வெங்காயமாக ஒரு 2 வெங்காயம் எடுத்து நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது கூடவே நல்லா பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துங்க. ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இதில் கொஞ்சமாக வந்து நான் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்தது போதும். இதை வேற ஒரு பிளேட்டில் வந்து நம்ம மாற்றிடலாம். இது ஆறணுன்ற அவசியம் கிடையாது, நம்ம அப்படியே மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ கால் மூடி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி துருகி வச்சுருக்கேன். இப்போ இந்த தேங்காய் துருவலும் நம்ம வதக்கி வச்ச வெங்காயமும் வந்து அப்படியே மாவில் சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு வந்து இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. இப்போ நல்லா கை நிறைய பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு உங்களுக்கு மாவு வந்து கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னா நீங்கள் கூட வந்து கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. ஏன்னா நான் வந்து ரொம்ப திக்காக அரைச்சதுனால எனக்கு கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், இப்படி எடுத்து விட சொல்ல கரெக்டாக திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. எனக்கு கரெக்டாக இருக்குது பக்குவமாக. இப்போ எண்ணெய் வந்து இந்த சைடு நல்லா சூடாயின்னு இருக்குது. நல்லா சூடான எண்ணெயில் தாங்க போடணும். நீங்கள் சூடு இல்லாத போட்டிங்கன்னா அடியில் போயிட்டு உட்காந்துரும். நல்லா இந்த மாதிரி சூடான எண்ணெயில் உங்களுக்கு தேவையான சைஸ் வந்து போட்டு நல்லா வெந்த பிறகு இந்த மாதிரி திருப்பி விடுங்க. இப்போ கலர் பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததும் இப்போ நல்லா திருப்பி விட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள், எண்ணெயே இழுக்கலை. இப்போ இந்த மசாலா சுயம் வந்து ரொம்பவே சூப்பராக செஞ்சுருக்கோம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இந்த சட்னியோடு வச்சு சாப்பிட சொல்ல ரொம்பவே சூப்பராக இருக்கும். எத்தனை சாப்பிட்றீங்கன்றதே உங்களுக்கு தெரியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.